நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் நம்ம பயிற்சி வினாக்கள் பார்க்க போகிறோம். பொது தமிழ் மற்றும் பொது அறிவு வினாக்கள் வந்து மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டினை மட்டும் தேர்ந்தெடுத்து இதில் கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டினுக்கு கேள்வியும் ஆன்சர் நான் சொல்லிடுறேன். நீங்கள் பக்கத்தில் கேள்வி சொல்ல சொல்ல ஆன்சரை குறித்து வச்சுக்கோங்க. மொத்தம் எத்தனை கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் சொல்கிறீங்கன்னு க கமெண்டில் கண்டிப்பாக சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், யாப்பு என்றால் டேஸ் என்பது பொருள். ஆப்ஷன் சொல்கிறேன். அடித்தல், சிந்தித்தல், கட்டுதல், துவதுதல். இதற்கான ஆன்சர் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இதற்கான சரியான ஆன்சர் இப்போ நான் சொல்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் சி கட்டுதல். இதற்கான சரியான விடை கட்டுதல். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது? இதற்கான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ ஒம்பது, ஆப்ஷன் பி ஏழு, ஆப்ஷன் சி பத்து, ஆப்ஷன் டி நூற்றி முப்பத்தி மூன்று. இதற்கான சரியான விடை நீங்கள் குறிச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற சரியான விடை ஆப்ஷன் பி ஏழு. மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது? ஆப்பிரிக்கா, லெமூரியா, சிந்து சமவெளி, ஹராப்பா. இதற்கான சரியான விடை குறித்து வச்சுருக்கீங்களா? நான் சொல்லிடுறேன், லெமூரியா. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், குமரகுருபரர் எழுதாத நூல்? கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம். இதற்கான சரியான விடை சி திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம அஞ்சாவது கொஸ்டின் பார்க்கலாம். தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை. இதற்கான சரியான விடை option C Ramanathapuram. Okay, next question, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூறினார்? ஆப்ஷன்ஸ் பார்த்துங்க. பாரதியாரா, பாரதிதாசன், கண்ணதாசன், முடியரசன். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன்.
அடுத்த கொஸ்டின், கூடு கட்டி வாழும் பாம்பு எது? நல்ல பாம்பு, ராஜநாகம், பச்சை பாம்பு. இந்த இதில் எதுவுமே இல்லை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராஜநாகம். ராஜநாகம் மட்டும்தான் கூடு கட்டி வாழும். எட்டாவது கொஸ்டின், மணிமேகலையில் விருச்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? சுதமதி, மணிமேகலை, ஆதிரை, காயசண்டிகை. இதற்கான சரியான விடை குறித்து வச்சுருக்கீங்களா? நான் சொல்கிறேன், இதோட சரியான விடை ஆப்ஷன் டி காயசண்டிகை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என்னும் புகழ்மிக்க நகரம்? ஆப்ஷன் சொல்கிறேன், மதுரை, ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ மதுரை. பத்தாவது கொஸ்டின், சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். சதகம்னா தெரியும் நம்மளுக்கேவும், சதகம்னா தெரியும் உங்களுக்கு. இதற்கான ஆன்சர் நூறு. பதினோராவது கொஸ்டின், கண்டன கற்பினும் கனியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர். அதோட ஆப்ஷன் சொல்கிறேன், சொல்லின் நாயகன், சொல்லின் தலைவன், சொல்லின் புலவன், சொல்லின் செல்வன். பதினோராவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் சொல்லின் செல்வன். சிங்கங்களை எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்று மயக்கத்தை உதறி தள்ளுங்கள். சிங்கங்களை எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர்? ஆப்ஷன் சொல்கிறேன், பாரதிதாசன், விவேகானந்தர், சுபாஷ் சந்திர போஸ், திலகர். இதற்கான ஆன்சர் விவேகானந்தர். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வழியை பாடியவர்? Option B Bharathidasan. Option சொல்கிறேன், பாரதியாரா, பாரதிதாசனா, கவிமணியா, சுரதாவா? இதற்கான சரியான விடை பாரதிதாசன்.
பதினாலாவது கொஸ்டின், துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர். ஆப்ஷன்ஸ் அந்தக்கவி, அந்தகக்கவி, ராமச்சந்திர கவிராயர், திருவள்ளுவர், உடுமலை நாராயண கவி. இதற்கான சரியான விடை ராமச்சந்திர கவிராயர். பதினஞ்சு, களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர். ஆப்ஷன் சொல்கிறேன். ஒக்கூர் மசாத்தியார், பொன்முடியார், காவர் காவற்பெண்டு ஔவையார். இதற்கான சரியான விடை option B Ponmudiyar. Next question, அழுது அடைந்த அன்பர். ஆப்ஷன்ஸ் மாணிக்கவாசகர், வாகீசர், சரபேசர், மதுரேசர். இதற்கான சரியான விடை மாணிக்கவாசகர். பதினேழு, மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்ஙனம் பெயர் மாற்றம் செய்தார்? ஆப்ஷன் சொல்கிறேன். ஞானக்கடல், அறிவுக்கடல், அறிவு சாகரம், ஞானக்கடல். இதற்கான சரியான விடை ஞானக்கடல். ஞானப்பச்சிலை என போற்றப்படும் மூலிகை. துளசி, கீழாநெல்லி, தூதுவளை, கற்றாழை. இதற்கான சரியான விடை தூதுவளை. பத்தொம்போது, ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நாவலை எழுதியவர். ஆப்ஷன் சி சு செல்லப்பா, பி எஸ் ராமையா, திருவிகா, வாவேசு ஐயர். இதற்கான சரியான விடை சி சு செல்லப்பா. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க. வினைத்தொகை: செந்நாய், சூழ்கழல், வெண்மதி, கண்ணோட்டம். இதில் எது வினைத்தொகை? ஆப்ஷன் பி சூழ்கழல். இருபத்தோராவது கொஸ்டின், தில்லையாடி வள்ளியம்மை டேஸ் நாட்டில் பிறந்தார். அமெரிக்கா, இத்தாலி, இந்தியா, தென் அமெரிக்கா. தென்னாப்பிரிக்கா. இதோட சரியான விடை தென்னாப்பிரிக்கா. இருபத்தி ரெண்டு, பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சொல்ல கேட்டு பாடப்பட்ட நூல் எது? அசதிக்கோவை, ஆசாரக்கோவை, திருக்கோவையார், மும்மணிக்கோவை. இதோட சரியான விடை சி திருக்கோவையார்.
பரணி இயக்க இலக்கத்திற்குரிய பாவையை குறிப்பிடுக. ஆப்ஷன் டி களி. இதோட ஆப்ஷன் சொல்கிறேன், வெண்பா, விருத்தப்பா, கலிவிருத்தம், கலித்தாழிசை. இதோட சரியான விடை கலித்தாழிசை. இருபத்தி நாலு. பொற்கொடி ஆயக்கலை அறுபத்து நான்கினையும் கற்றாள். இவ்வாக்கியம் எவ்வினையைச் சார்ந்தது? பிறவினை, தன்வினை, கலவை, செயபாட்டு வினை. இதற்கான சரியான விடை தன்வினை. ஆனந்தத்தேன் நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் சொல்கிறேன், வைரமுத்து, தமிழன்பன், புதுமைப்பித்தன், கா சச்சிதானந்தம். இதற்கான சரியான விடை தமிழன்பன். கீழே மொத்த ஆன்சர் இருக்குது. மறுபடியும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கும் யார் எவ்வளோ சரியான விடை சொன்னீங்கன்றதோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து இருபத்தஞ்சு கொஸ்டினோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.